ஸ்ரீ குருப்பியோ நமஹா. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போட வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோவில் குரு பாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்தினுடைய பொருள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குருவினுடைய திருவடிகளை தாங்குகிற பாக்கியம் பெற்ற அந்த குருவினுடைய பாதுகைகளே நமக்கு என்னவெல்லாம் செய்யணும் இந்த ரெண்டாவது ஸ்லோகம் சொல்லுது. கவித்வ வாரா சிரிசாகராபியாம் தௌர்பாக்ய தாவாம்புத மாலிகாபியாம் தூரீகிருத நம்ர விபத்திதாபியாம் நமோ நமக ஸ்ரீ குருபாதுகாபியாம். இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம ஒவ்வொரு வரியாக எடுத்துகிட்டு பொருள் பார்க்கலாம். இப்போ முதல் வரிக்கு பார்ப்போம். கவித்வ வாரா சினிசாகராபியாம், அதாவது கவித்வம் என்கின்ற ஒரு பெரிய கடலின் மீது பிரதிபலிக்கிற முழு பௌர்ணமி நிலவை போன்றது குருவினுடைய பாதுகை. கவித்துவம் அப்படின்னாக்கா கவிதை எழுதுகிற திறமை அப்படின்னு வச்சுக்கலாம். கவித்துவம் அப்படின்னு சொல்கிறத வந்து இன்னொரு விதமாகவும் பொருள் வச்சுக்கலாம். அதாவது நமக்கு வந்து இருக்கிற சராசரி அறிவை விட சற்று மேம்பட்ட அறிவு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து சராசரி அறிவை விட கொஞ்சம் கூட இருந்தால் தான் நம்ம பாட்டு எழுதுறது, மற்ற கலைகளில் சிறந்து விளங்குறது, இதெல்லாம் நமக்கு வந்து கை வரும். சராசரி அறிவை விட கொஞ்சம் மேம்பட்ட அறிவு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தா, இப்போ ஒரு மனு மனிதருக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து இருக்கிற இந்த வாழ்நாளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட போகணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வரணும் இல்லையா? அது வந்து சராசரி அறிவை விட கொஞ்சம் மேம்பட்ட அறிவு. இந்த உலகிலே நம்ம உழன்று கொண்டே இருக்கக்கூடாது, நம்ம இறைவனுடைய பாதங்களை அடையணும் அப்படின்னு ஒரு முமுட்சுத்தனம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த அறிவு வந்து ஒரு ஜீவனுக்கு வரணும். அது வந்து சராசரி அறிவை விட கொஞ்சம் மேம்பட்ட அறிவு. அந்த அறிவு வந்த ஒரு ஜீவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, குருவானவர் தருகிற பரிபூர்ண ஞானத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். பொதுவாகவே சந்திரனுக்கும் கடல் அலைகளுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் கடலில் வந்து அலைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். குறிப்பாக முழு பௌர்ணமி அன்னைக்கு கடலில் வந்து அலைகள் வந்து மிக அதிக உயரத்தில் கிளம்பும். இங்கே பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறது வந்து முழுமையான ஞானத்தை குறிக்கிறதாக கொள்ளலாம். கவித்துவமாகிற கடலில் பிரதிபலிக்கிற முழு பௌர்ணமி நிலவை போன்றது குருவினுடைய பாதுகை அப்படின்னு பார்க்கும்போது, நான் முக்தி அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு ஜீவனுக்கு ஏற்படுகிற ஆசையாகிய கடல் மேலே குருவருளால் ஞானமாகிய முழு பௌர்ணமி நிலவு வந்து பிரதிபலிக்குது. அப்படி பிரதிபலிக்கும் போது அந்த ஜீவன் வந்து மிகுந்த சந்தோஷத்தோட தான் ஆர்ப்பரிக்கிற கடல் மாதிரி மிகுந்த ஆனந்தத்தை வந்து அந்த ஜீவன் வந்து அடையுது. அந்த பௌர்ணமி நிலவாகிய ஞானம் வந்து பிரகாசிக்கிறது எதனால் அப்படின்னாக்கா, இந்த குரு பாதுகையினுடைய மகிமையினால். இந்த குரு பாதுகை நம்ம வணங்கும் போது அதனால் நமக்கு குருவருள் கிடைச்சி அதனால் நமக்கு வந்து ஞானம் நமது மனதிலே உதயமாகிறது அப்படின்னு முதல் வரிக்கு பொருள் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாவது வரி பார்க்கலாம். தௌர்பாக்கிய தாவாம்புத மாலிகாபியாம். அதாவது வந்து துர்பாக்கியம் அப்படிங்கிறது வந்து ஒரு காட்டுத்தீயை போல் ரொம்ப கொடுமையானது. அந்த துர்பாக்கியமாகிற காட்டுத்தீயை அணைக்கிற வல்லமையுடைய மழை மேகத்தை போன்றது வந்து குருநாதரினுடைய பாதுகைகள். அதாவது இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மாளிகை அப்படின்னா ஒரு பெரிய வரிசைன்னு வச்சுக்கலாம். மழை நீரால் நிரம்பிய மேகங்களினுடைய வரிசையை போன்றது வந்து குருவினுடைய பாதுகை. அந்த குருவினுடைய பாதுகையினால் துர்பாக்கியம் அப்படிங்கிற தீ வந்து அணையும். இப்போ நம்ம வந்து மூணாவது வரிக்கு பொருள் பார்க்கலாம். தூரீகிருதானம்ர விபத்தி தாபியாம். தூரீகிருதா அப்படின்னா அகற்றுவது அப்படின்னு அர்த்தம். விபத்தி தாபியாம், எந்த விபத்தி அப்படின்னாக்கா என்னன்னாக்கா நம்ம கொடும் துயரங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கொடும் துயரங்களை வந்து அகற்றக்கூடியது குருவினுடைய பாதுகை. அதாவது தன்னை வணங்குபவர்களுடைய கொடுமையான துயரங்கள் துரதிருஷ்டங்களை அகற்றக்கூடிய வல்லமையுடையது வந்து குருவினுடைய பாதுகை. இத்தகைய மகிமை பொருந்திய குருவினுடைய பாதுகைகளை நான் நமஸ்கரிக்கிறேன். அதுதான் அந்த நாலாவது வரைக்கும் அர்த்தம். நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியாம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் ரெண்டாவது ஸ்லோகத்துக்கு உண்டான பொருள் பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் மூணாவது ஸ்லோகத்துக்கு உண்டான பொருள் பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.